உலகத்திலே அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே ஆண்டவன் இருப்பான். அவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும், அவன் எந்த இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும், அவனிடத்திலே அன்பு குடியிருக்குமானால் ஆண்டவன் அவனிடத்திலே குடியிருப்பான். அதைத்தான் அன்பும் சிவமும் இரண்டு என்று சொல்லுபவர்கள் பைத்தியக்காரர்கள் என்று ஏசுகிறார் திருமந்திரத்திலே திருமூல தேவநாயனார். அன்பும் சிவமும் இரண்டல்ல. ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் இருக்கிறதே, அதுபோல அன்பு ஒரு பக்கம், சிவம் ஒரு பக்கம். அன்பும் சிவமும் இரண்டல்ல. ஒரு நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ, ஒரு காகிதத்துக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ, ஒரு மனிதனுக்கு எப்படி இரண்டு வாழ்க்கை இருக்கிறதோ. நம்மள ஒரு வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு முக்கியமான வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று அவனுடைய தனி வாழ்க்கை, இன்னொன்று அவனுடைய பொது வாழ்க்கை. அதைத்தான் தமிழர்கள் அகம் என்றும் புறம் என்றும் பிரித்தார்கள். ஒரு மனிதன் அக வாழ்க்கையிலே தன்னுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும், மனைவியை நேசிக்க வேண்டும், குழந்தைகளை நேசிக்க வேண்டும், மூத்தோர்களை நேசிக்க வேண்டும். அதே மாதிரி அவன் பொது வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. தன்னுடைய தெருவிலே உள்ளவர்களை நேசிக்க வேண்டும், பக்கத்து வீட்டிலே இருப்பவனை நேசிக்க வேண்டும், அந்த ஊரிலே இருக்கக்கூடியவர்களை நேசிக்க வேண்டும், அந்த நாட்டிலே இருக்கக்கூடியவர்களை நேசிக்க வேண்டும், அந்த உலகம் பூராவும் நேசிக்க வேண்டும். அப்படி எவன் ஒருவன் நேசிக்கிறானோ அவன் ஆண்டவனை தேடி போக வேண்டியதில்லை, ஆண்டவன் அவனை தேடி வருவான். தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்கிற போது இவன் உட்கார்ந்து குடும்பத்தோடு உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்னா அவன் எவ்வளவு பெரிய பக்தனாக இருந்தாலும், எத்தனை கோயில்களுக்கு குடமுழக்கு செய்தாலும் அவனுடைய பாவம் தீராது. நடமாடுகிற கோயில்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் மனிதர்கள் என்று சொன்னார் திருமூலர்.
ஆண்டவனை விட, கடவுளை விட மனிதன் பெரியவன் என்று சொன்னார் திருமூல தேவநாயனார். நடமாடுகிற கோயில்கள் என்று மனிதர்களை சொன்னார். இந்த நடமாட கோயில்களாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்தால் அது அந்த கோயிலிலே இருக்கக்கூடிய ஆண்டவனுக்கு போய் சேரும். ஆண்டவனுக்கு செய்வது பக்தர்களுக்கு வருமானு தெரியாது, ஆனால் பக்தர்களுக்கு செய்கிற சேவை ஆண்டவனுக்கு கண்டிப்பாக போய் சேரும் என்று சொன்னவர் திருமூல தேவநாயனார். நடமாட கோயில்கள் நம்பர்க்கு ஒன்று ஈயின் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆம். ஆனா படமாட கோயில் பகவர் கொண்டு ஈயின் நடமாட கோயில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடுகிற கோயில்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம். அப்ப கோயில் என்று ஒன்று இருந்தால் தெய்வம் ஒன்று ஒன்று இருக்கும்ல. நான் நடமாடும் கோயில் என்று சொன்னால் எனக்குள்ளே தெய்வம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது என்று முதன் முதலாக சொன்னவர் திருமூலர். உள்ளம் பெருங்கோயில், திருமூலருடைய திருமந்திரம். இந்த உள்ளம் இருக்கிறதே அதுதான் பெரிய கோயில். இந்த கோயிலை விட ஏன் ராஜராஜ சோழன் கட்டிய அந்த நூத்தி இருபத்தாறு அடி உயரமுள்ள அந்த பெரிய கோபுரத்தை விட, உலகத்தில் இருக்கிற எல்லா கோயில்களையும் விட மிக பெரிய கோயில் எது தெரியுமா? உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கின்ற இதய கோயில். நான் சொல்லல, திருமூல தேவநாயனார் திருமந்திரத்திலே சொல்லுகிறார், உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். கோயில்னா என்ன, ஆலயம்னா என்ன? ஆலயம் என்பது சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு, கோயில் என்பது கர்ப்ப கிரகம். கோ என்றால் தலைவன், இல்லென்றால் இல்லம். தலைவன் இருக்கக்கூடிய இல்லம் அது இந்த உள்ளம். எப்படி தலைவன்? நமக்கெல்லாம் யாரு தலைவன்? அரசியல் தலைவர்கள் கிடையாது, அவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் வேணா சோறு போடலாம். ஆனால் நான் சாகிற வரைக்கும், பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் எனக்கு படியளக்கக்கூடிய ஒரே தலைவன் கடவுள் தான் அவன். அதனால தான் கோ கோ என்றால் தலைவன் என்று பெயர், இல் என்றால் இல்லம், கோ இல் என்றால் தலைவன் இருக்கக்கூடிய இல்லம். நாம் அனைவருக்கும் ஒரே ஒரு தலைவன் தான் உண்டு, அவன் கடவுள் சிவபெருமான். அவனுடைய அம்சம்தான் அம்பாள், பெருமாள், பிள்ளையார், முருகன் எல்லாம். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். இந்த ஊன் இருக்கிற ஊனா சதை, இந்த சதை பிண்டமாக இருக்கக்கூடிய இந்த உடம்பு இருக்கிறதே ஊன் உடம்பு, அது ஆலயம். உள்ளம் கோயில், கர்ப்பகிரகம், ஊனுடம்பு ஆலயம், இதெல்லாம் ஆலயம். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு. யார் வள்ளல்? நாம் கேட்காமலே எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறானே அவன்தான் வள்ளல். வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். வள்ளலாக இருக்கக்கூடிய சிவபெருமான் நம்முடைய வாய், இந்த வாயிலே நாம் பேசுகிற நல்ல வார்த்தைகள், நல்ல சொற்கள், நல்ல நாமாவளி, நல்ல பாசுரங்கள், நல்ல திருமுறைகள், இவைகளை வைத்து நாவையும் வாயையும் நாம் சுத்தமாக வைத்திருந்தால் அதன் வழியாக இறைவன் உள்ள போய் உட்கார்ந்துக்குவான். உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். இந்த ஐந்து புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தும் திருட்டு பயலுங்கிறார் திருமூலர். என்ன சொல்றாரு? திருட்டு பயலுக. ஏன் தெரியுமா? நாம் இந்த பிறவியிலே செய்கிற எல்லா பாவங்களுக்கும் இந்த ஐந்து புலன்கள் தான் தூண்டுகோலாக இருக்கின்றன. ஒரு உதாரணம் சொல்றேன். கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிட்றதுக்காக இறைவன் சன்னிதானத்தில் போய் கைகுவித்து இறைவனை வணங்குவதற்காக இருக்கிறோம். கண்மூடி அம்பாளை பற்றின பாசுரங்களை பாடத் தொடங்குகிறோம்.
அப்போ திடீர்னு அந்த பக்கம் இருந்து சத்தம் வருது. சாமி ஞாபகம் வருமா? சாமி ஞாபகம் வருமா? வராது. ஏன்னா கள்ள புலன், திருட்டு பய. கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்றதுக்கு பதிலாக கண்மூடி இருக்கிற போதே காது முதல்ல தப்பு பண்ணும். யார் என்னவோ பேசுகிறாங்களே, ஏதோ பேச்சு சத்தம் வருதே அப்படின்னு காது தப்பு பண்ணும். மனிதனுடைய தாய் வயிற்றுக்குள்ளே குழந்தை உருவாகிற போது சதப்பிண்டமாக தானே இருக்கும். ஒரு மாத குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சதப்பிண்டம் தான். அதுக்கு கண்ணு காது மூக்கு காலு கையெல்லாம் இருக்காது. சதைப்பிண்டமாக உருவாகிற அந்த மனித ஜீவனுக்கு முதன் முதல்ல கண்ணு வர்றதுக்கு முன்னால், மூக்கு வர்றதுக்கு முன்னால், வாய் வர்றதுக்கு முன்னால், கை கால்கள் வர்றதுக்கு முன்னால் மனிதனுக்கு முதன் முதலாக வெளிவருகிற உறுப்பு எது என்று சொன்னால் அது காது தான். இதை இன்றைக்கு அறிவியல் உலகம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு உண்மை என்று சொல்லுகிறார்கள். இப்போதான் ஒரு மாத குழந்தை, ரெண்டு மாத குழந்தை, மூணு மாத குழந்தையெல்லாம் அப்படியே எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்கல்ல. இப்போ ஒரு குழந்தை எக்ஸ்ரேயோ ஸ்கேனோ எடுத்து ஒரு மாத குழந்தை இப்படி இருக்குது, ரெண்டு மாத குழந்தை இப்படி இருக்குது, மூணு மாத குழந்தை இப்படி இருக்குது, குழந்தை வீக்காக இருக்குது, குழந்தை கை கால் வளர்ச்சி இல்லை, குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இல்லை, குழந்தைக்கு இதய துடிப்பு சரியில்லை, அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸை கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்திலேயும் குழந்தை எப்படி வளருகிறது என்பதை இன்றைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடித்து நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறது.